எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கான பயணம் எங்கே இருக்குன்னா ஆட்டுப்புத்தூர்ன்ற ஊரில் ஒரு முருகர் கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்து தரிசனம் பண்ண போக போகிறோம். எதுக்காக இன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போகிறோம்னா, இன்னைக்கு ஒரு விசேஷ நாளுங்க. இன்னைக்கு என்ன நாள்னா January 25, 2024. இன்னைக்கு வந்து தைப்பூசம். தைப்பூசத்துக்கு ரொம்ப உகந்தமான நாள் யாருக்குன்னா முருகப்பெருமானுக்கு தான். நம்ம இன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். இன்னைக்கு நான் ஏன் இப்போ ஆட்டுப்புத்தூரை வந்து நான் சூஸ் பண்ணேன்னா, நியர் இப்போ முருகர் டெம்பிள் நியர் மீன்னு சொல்லி நான் போடும் போதுட்டு எக்கச்சக்க முருகர் கோயில் காமிச்சது. இருந்தாலும் இன்னைக்கு வந்துட்டு நான் ஏன் ஆட்டுப்புத்தூர் சூஸ் பண்ணேன்னா, ரொம்ப பசுமையாக இருந்ததுங்க அந்த ஊர் வந்துட்டு. அந்த ஊரில் வந்துட்டு முருகர் கோயில் வந்து ரொம்ப பசுமையாக காமிச்சாங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப பழமையான கோயில்ன்றதுனால நான் வந்துட்டு அந்த கோயிலை இன்னைக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நான் சூஸ் பண்ண அந்த கோயிலுக்கு போகிற நம்ம எப்படி போகணும்னா, திருவள்ளூர்லேருந்து எப்படி போகணும்னா, இந்த கடம்பத்தூர் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, திருப்பாச்சூர்லேருந்து கடம்பத்தூர் ரோடு போகும்போதுட்டு ஒரு ஸ்டேட் ஹைவேல போய் கனெக்ட் ஆகும். ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு திருவள்ளூர் ரோடு போயிட்டு சென்னை வேலூர் ஹைவேல கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்துட்டு ஈஸியாக டெஸ்டினேஷன் போய் சூஸ் பண்ணிடலாம். திருவள்ளூர் இருக்கிறவங்க எல்லாருமே சூஸ் பண்ணுற இடம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை வீடுல ஒரு வீடான திருத்தணி கோயிலை தான் வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு இன்னைக்கு நான் எங்கே சூஸ் பண்ணியிருக்கேன்னா ஆட்டுப்புத்தூர்ன்ற ஒரு ஊர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க மக்களே, நம்ம போவோம். இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, நான் ஆல்ரெடி இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் இருக்கிற இடம் எங்கன்னா ஏகாட்டூர்ன்ற ஊரில் இருக்கேன். ஏகாட்டூர்ன்ற ரோடுக்கு போகிறப்ப ஸ்ரீதேவி குப்பம்னு சொல்லி இப்போ கடம்பத்தூர் ரோட்டில் போயிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் லெத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நான் உங்களுக்கு அஷ்யூர் பண்ணுறேன். வாங்க மக்களே, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, இப்போ நம்ம போகிற பாலம் என்ன பாலம்னா கடம்பத்தூர் பாலம். இந்த கடம்பத்தூர் பாலம் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே கட்டியிருக்காங்க. இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி வந்துட்டு அங்கே திருவள்ளூர் மணவாள நகர் பிரிட்ஜு போட்டிருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் மக்கள் இங்கவும். இந்த பாலம் போகிறதுக்கு முன்னாடி வரையும் எவ்வளோ சிரமமாக இருக்கும் தெரியுங்களா, இந்த ஒரு ரயில்வே கேட் கிராஸ் பண்ணி போகிறது வந்துட்டு. இந்த போகிறதுக்கு உறுதுணையாக இருந்த எல்லா மக்களுக்கும் நம்ம இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிச்சுப்போம். அதை பாருங்க, கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு. நான் ஏன் இன்னைக்கு வந்து இந்த ரோடு நான் சூஸ் பண்ணேன்னா, ஆக்சுவலாக கூகுள் மேப் காமிச்ச ரூட்டே வேறு தான். இருந்தாலும் நான் ஏன் இப்போ கொஞ்சம் கிலோமீட்டர் அதிகமாக இருந்தாலும் நான் ஏன் இந்த ரூட் சூஸ் பண்ணேன்னா, நம்ம வீடியோவில் வந்துட்டு இந்த ரோடை வந்து நம்ம கவர் பண்ணவே இல்லை இன்னும் ஒரு வீடியோ கூட. சரி, நம்ம இன்னைக்கு இந்த ரூட்டை நம்ம கவர் பண்ணுவோன்றதுக்காக தான் நான் இந்த ரூட்டுக்கே வந்தேன். அதுவும் இல்லாமல் சும்மா சும்மா அந்த ரூட்டை அந்த திருத்தணி ஹைவேவே காமிச்சுனே இருந்தால் உங்களுக்கும் போராக இருக்கும். சரி, அதனால தான் இன்னைக்கு புதுசாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இந்த ரூட்டை சூஸ் பண்ணேன். உண்மையிலே நீங்கள் இந்த வீடியோ முழுக்க கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒர்த் இட்னா சொல்லுவீங்க. இந்த ரோடு வந்து சென்னையில் அவ்வளோ டிராஃபிக்கு சிட்டி, இப்போ பொல்யூஷன் நல்லா நம்ம வாழறவங்களுக்கு கண் குளிர்ச்சிக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க, விருந்தளிக்கிறேங்க. வாங்க மக்களே, நம்ம நான் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் அந்த ஜங்ஷன் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த ஜங்ஷனை போய் நான் கண்டினியூ பண்ணுறேன்.
மக்களே, நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த கொண்டஞ்சேரி சொல்லி ஒரு ஜங்ஷன் ஒன்று வரும். அந்த ஜங்ஷனில் இந்த ஜங்ஷனில் லெஃப்ட் தான் போகணும். இந்த ஜங்ஷனில் லெஃப்ட்டு போயிட்டு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அப்படியே திருப்பி ஒரு ரைட்டு ஒன்று வரும். அந்த ரைட்டில் போயிட்டு இந்த ஊர் சைட்லேருந்து வரவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தான், கொண்டஞ்சேரி. அவர் லிஃப்ட்டு கேட்குறாரு, என்னால் இப்போ லிஃப்ட்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா நானே ரிஸ்கில் தான் பைக் ஓட்டின்னு போயின்னுக்கிறேன். அன்றதுனால இன்னொருத்தவங்களுக்கு ரிஸ்க்கு, அந்த ரிஸ்க்குள்ளே இன்னொருத்தவங்களையும் நான் சேர்க்கறதுக்கு விருப்பப்படவில்லை. மக்களே, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க அந்த ரோடு, எவ்வளோ சூப்பராக பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. மக்களே, இது போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் ஸ்ரீபெரும்புதூர், ரைட் சுங்குவாசத்திரம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸ்ட்ரைட்டாக போனால் பூந்தமல்லிக்கும் போகும். நம்ம வந்துட்டு இப்போ இன்னைக்கான டெஸ்டினேஷனுக்கு நம்ம போக வேண்டியது எப்படின்னா, இந்த ரோட்டில் வந்து ரைட்டு கட் பண்ணோங்க. சுங்காசத்தோட ரோட்டில் வந்துட்டு நம்ம போயிட்டு அப்படியே போய் ஃபைனலி நம்ம வந்துட்டு மப்பேடு வந்துட்டோம். மப்பேடு சந்திப்பு. இதில் வந்துட்டு நம்ம வந்து ரைட்டு திரும்பணும். வரப்போகிற நெக்ஸ்ட் ரைட்டு. அது அந்த ரோடு வந்து என்னன்னு போட்டிருக்காங்கன்னா திருவள்ளூர் ரோடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆஹா, என்னவோ நடந்திருக்கு, போலீஸ்காரங்க இது பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன ரோடுனா சுங்குவாசத்திரம் ரோடு. இங்க இருந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம இங்க இருந்துட்டு போனோம்னு வச்சிங்களேன், ஸ்ட்ரைட்டாக போய் அந்த இந்த இதில் போயிட்டு கனெக்ட் பண்ணோம். ஏன் கனெக்ட் பண்ணோம்னா அந்த வேலூர் ஹைவே இருக்குது, சென்னை வேலூர் ஹைவே, அந்த ரோட்டில் போகும். அந்த ரோடு போயிட்டோம்னா நம்ம அங்கேருந்து அவ்வளோதான், கிட்ட தான். ஒரு 10 கிலோ, அங்கேயும் ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே தான் இருக்கும். அவ்வளோதான் மக்கள். நம்ம இன்னும் அரௌண்டு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம இன்னைக்கான டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிவிடுவோம். வாங்க மக்களே, ரொம்ப நேரம் ஆகாது, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே போயிடலாம். வாங்க மக்களே. நான் இங்கே ஏன் கண்டினியூ பண்ணேன்னா இங்கே பாருங்கள், இது எங்கன்னா சரியான்னு பாருங்க. அப்படியே இப்போ நடு ரோட்டில் விட்டுக்கிறாங்க மக்களே மாடுங்களை. நடு ரோட்டில் அப்படியே மாடுங்க போயின்னு இருக்குது. அவர் வேறு சைடு மிரரில் பார்க்குறாரு முன்னாடி போகிற பைக்கு. அவர் கேமரா ஆன் பண்ணும் போதே அவரே பார்த்துட்டாரு முன்னாடி. அவர் அந்த பையன் பார்த்து அப்படியே பார்க்குறான். அப்படியே பிஜிஆர் இண்டஸ்ட்ரியல் பார்க் இது வந்து ஏதோ ஒரு கம்பெனி போல். இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர், ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே பன்னூர் ஜங்ஷன் வந்துடும். பன்னூர் ஜங்ஷனில் லெஃப்ட் திரும்பணுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தூரம் போய் மேப் பார்க்குறேன். நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, நம்ம வந்து இந்த ஜங்ஷனில் வந்து லெஃப்ட் எடுத்துகிட்டு அந்த திருவள்ளூர் ரோட்டில் போகணுன்னா சுங்குவாசத்திரத்துலேருந்து ரைட்டு போகணும். அதை மேப்பு சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம வந்து இந்த ஜங்ஷனில் வந்து லெஃப்ட்டு போகணும். அதை பாருங்கள், லெஃப்ட்டில் போட்டிருக்கு பாருங்கள், சுங்குவாசத்திரம் 3 கிலோமீட்டர். நம்ம சுங்குவாசத்திரம் போயிட்டு தான் நம்ம வேலை இருக்குது. நம்ம போயிட்டு ரிங் ரோடு மாதிரி இருக்குது பாருங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, அது ரிங் ரோடு மாதிரி நடுவில் சர்க்கிளாக போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த லெஃப்டில் அப்படியே நம்ம போனோம்னா மக்களே, இந்த இடத்துல ஒரு அப்பன் கோயில் ஏதோ ஒரு கோயில் ஒன்று வரும் மக்களே. ரைட் சைடில் வந்துட்டு ஒரு பெரிய கோயில் இருக்கும்
யாதவதிஷ்டாதி பூஜிதாய நம ஸ்வாஹா.
மக்களே. இங்கே இந்த ஊரில் இருக்கிற முருகர் கோயில் எவ்வளோ எவ்வளோ கூட்டம் பாருங்க.
வியாக்கிருதமஸ்கிருஷ்ணாய நம ஸ்வாஹா. கட்டாராத்வந்த சம்பூர்ணாய நம ஸ்வாஹா.
சரியான கூட்டம். மொளச்சூர் ஊர்ல இருக்கிற முருகர் கோயிலில் கூட்டம் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ இந்த ஏரியாவுக்கு இந்த இடத்துல நல்லா நடமாட்டம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக இந்த கூட்டம் இங்கே முருகர் கோயிலில் சரியான கூட்டம் இருக்கு. குழாலாம் நிறைய கட்டி வச்சிருக்காங்க. உங்களுக்கு வாய்ஸ் எவ்வளோ அளவுக்கு கேட்கும்னு சொல்லி தெரியல. நான் இருங்க மக்களே, மேப் வேற பார்க்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இந்த வேலூர் ரோட்டில் தான் போட்டிருந்தது. இந்த வேலூர் ரோட்டில் இங்கேருந்து வேலூருக்கு வந்து 82 கிலோமீட்டர்ஸு. நம்ம இந்த வேலூர் ரோட்டில் தான் போகணும். இந்த இடம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஜங்ஷனாட்டம் இருந்தது. இந்த ஊர் பேர் வந்து மொளச்சூர். மொளச்சூர் என்ற ஊரில் நம்ம வந்துட்டு இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஊரில் இருக்க முருகர் கோயில் வந்து செம்ம விமர்சையாக கொண்டாடுறாங்க இன்னைக்கு தைப்பூசன்றதுனால. இங்கே இது வந்து செல்வ விநாயகர் கோயில். நம்ம வந்துட்டு இப்போ ஒரு ரோட்டில் இந்த ரோட்டில் நான் இப்போ தான் முதல் தடவை நான் போகிறேன். இந்த ரோட்டில் எப்படியோ ஒரு 10 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இப்போ போயிட்டேன். எதனா இன்னொரு மொளச்சூர்ன்ற ஊர் ஜங்ஷனில் வந்துட்டு ரைட்டில் திரும்பணும். நம்ம போவோம் மக்களே. சொன்னல, ஏதோ ஹைவே, நம்ம ஹைவேல வந்தாச்சு.
இந்த ரோட்டில் வந்துட்டு இதுதான் நேஷ்னல் ஹைவே. நேஷ்னல் ஹைவேல வந்தாச்சு, வேலூர் ஹைவே. மக்கள், இதுக்கு முன்னாடி மொளச்சூர் சொல்லி ஒரு ஜங்ஷன் காமிச்சிருப்பேன். அந்த மொளச்சூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். 10 கிலோமீட்டர் வந்துட்டீங்கன்னா இது மாதிரி ஒரு சின்ன ஒரு மேம்பாலம் இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பேக் கேமராவில் காமிக்கிறேன். ரோட்டில் வந்துட்டு இந்த ஒரு இப்போ இது மட்டும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கும் பிரிட்ஜு வந்துட்டு. அது பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்கூல் பக்கத்தில் அது ஒரு சின்னதாக உள்ள அங்கே ஒரு கிராம ரோடு போகுது பாருங்கள். அதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கிராம ரோடு போகுது பார்த்தீங்களா? அந்த கிராம ரோட்டில் தான் நம்ம வந்து இப்போ போகணும். இங்கே ஒருத்தர்கிட்ட லோக்கல் இருக்கிறவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, கொஞ்சம் தூரம் தான் இங்கேருந்து அப்படின்னு சொல்லி சொன்னார். வாங்க மக்களே, நான் இந்த ரோடு கிராஸ் பண்ணிவிட்டு உள்ள கோயில்கிட்ட போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நான் சொன்ன ஸ்கூல் இதுதான். இதுக்குள்ளே இந்த கிராம ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன ரோடு. இந்த சின்ன ரோடுக்குள்ளே தான் போகணும். ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். வாங்க மக்களே, நம்ம போவோம் அந்த ரோட்டில். இந்த ரோடு ரொம்ப குறுகிய ரோடு, ரொம்ப சின்ன ரோடு தான். வாங்க, நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு சொல்லி தெரியல, போய் போவோம். அண்ணா, இந்த சைடு முருகர் கோயில் இருக்குல்லண்ணா, அது எவ்வளோ தூரம் போகணும்?
அப்படியே ரைட் சைடு போ.
ஆ சரிப்பா. லோக்கல் கன்ஃபர்மேஷன் வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான், அப்படியே போங்க, அது ரைட் சைட்லேயே இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுதான் அந்த வந்து மொளச்சூர் அந்த இன்கம்ப்ளீட்டாக ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா? அதுக்கு ஆப்போசிட் கோயில் ஸ்கூல் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு கிராம ரோடு வரும். அந்த கிராம ரோடுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஒரு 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 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும். வந்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் ஒரு சின்ன பழைய காலத்து வீடு, அந்த வீடு பக்கத்துலேயே இங்கே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி விசேஷ நாள்ன்றதுனால கோலம்லாம் போட்டுட்டு அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. மக்களே எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இது மாதிரி சவுண்டாக பேசுகிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகி போயிடுச்சு. என்னென்னா, நான் வரும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் கிட்ட இருந்தாங்க கோயிலில். இன்றைக்கி சரியான விசேஷ நாளில், அதுக்காக வந்து அவ்வளோ பேர் இருந்தாங்க. நம்ம வந்துட்டு அவங்க கூட இருக்கும் போது நம்மளால் எதுவும் பேச முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அவங்க எல்லோரும் போட்டோம் போட்டோம்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். கரெக்டாக அவங்க எல்லாம் போகிறதுக்கு வந்து கரெக்டாக இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. கரெக்டாக டைம் வந்து நண்பகல் 12 மணி ஆகுது.
எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இந்த கோயிலில் வந்து இன்னும் இன்னைக்கு விசேஷமான பூஜை ஒன்று நடக்க போகுது. என்னென்னா ஈவினிங் வந்து நல்லா கொடையெல்லாம் வச்சு உலா மாதிரி கூப்பிட்டு வருவாங்க இப்போ முருகப்பெருமானை. நம்ம இந்த சன்னதி, இந்த முருக சன்னதிக்குள்ளே வரசக்தி விநாயகர் சொல்லிட்டு ஒரு விநாயகர் இருக்குது. நிறைய பேர் இந்த கடவுளையும் சொல்லிட்டு வணங்கிட்டு போனாங்க. இப்போது இன்னொரு ஒரு விஷயம் இந்த கோயிலில் ஆச்சரியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அன்னைக்கு முன்ன ஒரு வாட்டி நெடியம் போனோம் பார்த்தீங்களா கோயிலுக்கு. அந்த நெடியம் கோயிலில் தான் வந்துட்டு அந்த இடத்துல இப்போ தனியாக துண்டாக தெரிஞ்சது அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலுக்கு வந்து வாகனம் வந்து என்ன வச்சுருப்பாங்கன்னா இது வச்சுருப்பாங்க, இப்போ யானையை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கும் இவரோட வாகனமாக யானையை வச்சுருக்காங்க. ஏன் எதுக்குன்னு சொல்லி ரீசன் சொல்லி தெரியல, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா ரீசன் சொல்லுங்கள். இதுதான் வந்துட்டு இப்போ நான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணும்போது மக்களே, நான் எதிர்பார்த்து வந்தது ஒன்று, ஆனால் இங்கே நடக்கிறது ஒன்றுன்ற மாதிரி சரியான கூட்டம். எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்கிட்ட இருப்பாங்க. இந்த ஒரு சின்ன கிராமம். நான் இன்றைக்கி சூஸ் பண்ணது பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா தான் போச்சு பார்த்தீங்களா இந்த இடத்துக்கு வந்தது. அவங்க வந்து இப்போ நீங்கள் முதல்ல போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டு என்ன வேலைனாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவங்க இருக்கிறவங்க எல்லாம், கிராம மக்கள் எல்லோரும். முதல் பாயசம் welcome drink மாதிரி பாயசம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓம்லி அவங்க வீட்டில் பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு விஷயம். நான் முதல்ல இதை தான் சாப்பிட போகிறேன், டேஸ்ட் பண்ண போகிறேன். இன்னைக்கு காலையிலேருந்து இதுதான் முதல் இதுவே. சூப்பராக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம தித்திப்பாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
மக்களே, இப்போ தான் நான் இந்த கோயில் வந்து ரீச் பண்ணியாச்சு. இந்த கோயில் மண்டபத்தை பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ வந்து இது வந்து இப்போ ரீசெண்டாக கட்டின மண்டபம் மாதிரி தான் இருக்கலாம். ஆனால் அந்த கோயில் வந்துட்டு மிக பழமையான கோயில். இப்போ ரொம்ப ஆத்தென்டிக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நிறைந்த கோயில் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. இந்த கோயில் இன்றைக்கி தைப்பூசம் சொன்னால, இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாள் முருகப்பெருமானுக்கு. அதனால் இந்த முருகர் கோயில் வந்து கூட்டம் செம்மையாக இருக்குது, ஜே ஜே ஜேட்டு இருக்குது. சாப்பாடு அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. சாம்பார் சாதமும் வடையும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அவர் இந்த கோயிலுக்கு என்னவன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து ஃபஸ்ட்டு போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த வேலைனாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம போயிட்டு உணவு அருந்திட்டு உணவு வாங்கிட்டு வரலாம். என்ன இந்த சாமி பார்க்கணும்னு திருவள்ளூர் சென்னையிலேருந்து வரேன்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை. ஒருவேளை அவன் அப்படி தவறுவானானால், உன்னை காப்பாற்றவில்லையானால் என் நெற்றியிலே இருக்கிற திருநீற்றை நானே அழித்து விடுவேன். இது
ஹலோ, சொல்லுப்பா. வீட்லயே இருக்குதா?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டி இருந்திருப்பாங்கல்ல, ஆன்ட்டி, அவங்க தான் வந்துட்டு இந்த கோயிலோட தர்மகர்த்தாவான். ஓகே, ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இப்போ அந்த நட சாத்துற நேரமே வந்துருச்சு. சரி, சாமி அவர் வந்துட்டு வேறு கோயிலுக்கு வந்து பூஜை செய்ய போயிருக்காராம். சரி ஓகே, நம்ம இதுக்கப்புறம் எல்லோரும் போயிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம சாமியை போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு போகிற நேரமே வந்துருச்சு. சரி, இதுக்கப்புறம் டிலே பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டு உள்ளே போயிட்டு நான் சாமி நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லா அலங்காரம் பண்ணியிருக்க நல்லா சாமி வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சரி, வீடியோ எடுத்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக போயிடுச்சு. மக்களை, நான் இவ்வளோ தூரம் கடந்து வந்தது எதுக்காகனா, இன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணால் எல்லாமே நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் தான் வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நான் ஒரு தைப்பூசத்தை வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டு முருகன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி நான் வந்தேன். என் மூலவருக்கு இப்போ கோயில் வந்து அப்படியே ஃபுல்லாக காலியாக இருக்குது, யாருமே இல்லை. நம்மளுக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது. இப்போது ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது. இந்த சென்ஸ் வந்து என்னென்னா, வீடியோ பண்ணிக்கிறதுக்கு எனக்கு கூட்டத்தை கண்டாலே தாங்க முடியல தாசண்ணா அப்படின்ற மாதிரி இருக்குது. கூட்டம் பார்த்தாலே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ரொம்ப எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும்ல, அந்த 50 பேர்கிட்ட வந்துட்டு இப்போ சாப்பாடெலாம் பரிமாறியிருந்தாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் எனக்கு அது இன்னும் அந்த கூச்சம் போகல. வேல் எல்லா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாருக்குமே அப்படி இருக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசை தேத்திக்கிட்டு அப்படியே அப்படியே போக வேண்டியதுதான். நம்ம என்ன பண்ணுறது, கூடிய விரைவில் நம்ம உள்ளே என்டர் ஆகணும். ஒன்றையவே என்டர் கூட ஆகலைங்க. அந்த பைக் நிறுத்தோடனே வாங்க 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 சாப்பிடுங்க வாங்க சாப்பிடுங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிட்டாரு. அதுவே எவ்வளோ பெரிய பார்த்தீங்களா, எத்தினிக் வியரில் இருக்கேன். எனக்கு இது மாதிரி வெள்ளை சட்டையும் வெள்ளை வேட்டியும் கட்டிட்டு எல்லா இடத்துக்கும் போகணுங்க. என்னோடய ஆசையே இந்த வியர் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச வியரு. இதையே நான் இதுக்கப்புறம் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போனால் அது மாதிரி இடத்துக்குலாம் எங்கன்னா போனால் நான் இதையே ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி இந்த எத்னிக் வியரில் தான் நான் இதுக்கப்புறம் நிறைய ஃபங்க்ஷன் இனிமேட் நம்ம வீடியோவில் கூட நீங்கள் நிறைய பார்க்கலாம். இது மாதிரி நான் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு இது ரொம்ப பிடிச்ச பாரம்பரியமான ஒரு உடைங்க இது மாதிரி போட்டுருக்கிறது. அதனால் மேபி இப்போ நிறைய வீடியோவில் நீங்கள் இதுக்கப்புறம் இது மாதிரி பார்க்கலாம். சரிங்க மக்களே, நான் வந்துட்டு அப்படியே இப்போ இதை நான் வந்து இப்போ லாஸ்ட்டில் போட போகிறேன்னா இல்லை இதுக்கு முன்னாடி போட போகிறேன்னா அப்படின்னு தான் சொல்லி எனக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் இப்போ நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வீடியோவில் வரும், எடிட்லலாம் போயிடாது. சரிங்க, இப்போ வந்துட்டு நம்ம தரிசனம் பண்ணோம், சாமியோட தரிசனம். உண்மையிலே உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நான் சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும். மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் அமுச்சு விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மக்களே, நான் வந்துட்டு ரிட்டன் போகும்போது நான் வீடியோ எடுக்க போகிறதில்ல. ஏன்னா இந்த வீடியோ லென்த்து வந்து ஏற்கனவே ரொம்ப ரொம்ப பெருசாக போயிடுச்சு. சரி, இன்னும் இழுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை இதோட நிறைவு செய்கிறேன். நீங்கள் எதனா போய் நான் இந்த மாதிரி எதனா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எதனா தோணுச்சுன்னா, நீங்கள் வந்துட்டு நீங்கள் போய் பார்க்கணும்னு நினைக்கிற கோயில் உங்களால் பார்க்க முடியலையோ இல்லை தூரமாக இருக்கோ அப்படின்ற மாதிரி எதனா இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். நான் போயிட்டு உங்களுக்காக நான் தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்துன்னு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி காமிக்கிறேன் அந்த கடவுளை. சரிங்க மக்களே, ஓகே, டாடா பாய் பாய். இந்த கோயிலில் வந்துட்டு சின்ன கோபுரம் இதுவாக தான் இருக்குது. இருந்தாலும் வள்ளி தேவயானையோட முருகர் வந்து காட்சியளிக்கிறார் இங்கே. அவ்வளோதான் மக்களே, வாங்க நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் கூடிய விரைவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனிவாக். Love you all, see you soon.